சமர்ப்பிக்கிற வரைக்கும் இந்த இளைஞர் அணி நூறு சதவீதம் மாவட்ட கழக செயலாளர் என்ன உத்தரவு இடுகிறாரோ அதை செய்து முடிக்கும் என்கிற உத்தரவாதத்தை உங்களை எல்லாரையும் நம்பி அண்ணனுக்கு கொடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாலு என்ற ரங்கராஜன் அவர்கள் இப்போது கருத்துக்களை வழங்குவார்கள்.
நம்ம பக்கம் தான் இருக்கிறான். ஏன்னு சொல்றீங்க கேளுங்க. தைப்பூசத்திற்கு தைப்பூசத்திற்கு விடுமுறை கொடுத்த ஒரே முதலமைச்சர் என் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். ஆண்டவனே நம்ம பக்கம் தானே இருக்கிறான். ஆட்சி வேணா அவங்க பக்கத்துல இருக்கலாம். அதனால நீங்க யாரும் அச்சப்படாதீங்க. மாவட்ட செயலாளர் இப்ப வந்து ஹெட் பிரின்சிபல் மாதிரி ரொம்ப மோசமானவர். எல்லாரும் அவரை பத்தி புகழ்ந்து சொன்னாங்க. நான் தான் அதை பத்தி கரெக்டா சொல்ல முடியும். அவர் கையில ஒரு பெரம்பு மட்டும்தான் இல்லை. எல்லா ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் அது தெரியும், எல்லா வட்ட கழக செயலாளர்களுக்கும் அது தெரியும், எல்லா பகுதி கழக செயலாளர்களுக்கும் தெரியும். அவர் ஏன் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கிறாருன்னா அம்மா மேல இருக்கிற அந்த விசுவாசம். அண்ணன் மீண்டும் முதலமைச்சரா வரணும். இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும், ஆலந்தூர் தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும், நான் ஒரு மாவட்ட செயலாளராக மிக அதிக வாக்குகளை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட வேட்பாளர்கள் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால அண்ணன் கூட வந்து ராஜசேகர் அண்ணன் கூட வந்து எம்பி எலெக்ஷன்ல நின்னாங்க. மிக கம்மி வாக்கு வித்தியாசத்துல தான் அவர் தோல்வி அடைஞ்சார். உண்மையிலேயே இன்னைக்கு வருத்தப்படுறாங்க, ஆஹா அண்ணன் இருக்குமே, இன்னைக்கு உட்காந்து எம்பி வீடு வாசல்ல போக முடியுமா? வீடு கிட்ட போய் பேச முடியுமா? ஒரு போன் போட்டீங்கன்னா இருப்பாங்க. அப்படிப்பட்டவரா அவர் வீட்டுக்கு போனா வீடு வாசல் திறந்தே தான் இருக்கும். எனி டைம் நீங்க இந்த பெரும்பாக்கத்துல இருந்து வந்தவங்க சொல்லுங்க, அண்ணனை போய் சந்திக்கிறதுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் தேவையா? கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள், அந்த நாற்காலியில் அமர்த்தப்படுவார்கள். பல தடவை மாவட்ட செயலாளர் சொல்வார், இந்த தமிழகத்திலேயே எம்எல்ஏவா இருக்கட்டும், எக்ஸ் எம்எல்ஏவா இருக்கட்டும், அதை நிறைய உருவாக்கியது புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். சாதாரண அடிப்படை தொண்டனை கூட அழகு பார்க்கக்கூடிய கட்சி வந்து அவங்களை ஆட்சி விட்டு அனுப்ப போறோன்ற அந்த திவ்ய தீர்த்தமான நினைவை நம்ம மைண்ட்ல ஏற்றிக்கணும். அதுக்கான வேலைகளை செய்யணும். அடுத்த பிப்ரவரி இருபத்தி நாலு எலெக்ஷன் டேட்டே அனௌன்ஸ் பண்ணிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர் கட்டி காக்கும் இந்த மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்துல ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு நம்ம செயல்பட வேண்டும். அது வந்து எம்ஜிஆர் இளைஞர் அணியை விட்ட வேற யாரும் கிடையாது. இளைஞர் அணின்றது வந்து யங்ஸ்டர்ஸ்க்காக உருவாக்கப்பட்டது. யாருக்காவது தெரியுமா பாப்லோ எஸ்கோபார் யாருன்னு? சிரிக்கிறவங்க தெரிஞ்சவங்க சொல்லுங்க. சொல்லுப்பா. மிகப்பெரிய கடத்தல் மன்னன்.
மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அவன் தான் பாப்லோ எஸ்கோபார், கியூபால இருந்தான். அந்த நலன் கருதி மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்க முடியுன்றதை கருதி தான் ஒரு அணியை வந்து நம்ம உருவாக்குறோமே. அதனால இந்த எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பாக இன்று நான் உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வருகின்ற அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு உங்களால் முடிந்த ஒரு குழந்தைக்கு செஞ்சாலும் சரி, ஒரு குடும்பத்துக்கு செஞ்சாலும் சரி, ஒரு ஊருக்கு செஞ்சாலும் சரி.
இரு பெரும் வள்ளல் தெய்வங்களை வணங்கி புரட்சி தமிழர் கழகத்தின் பொதுச் செயலாளர், விரைவிலே தமிழகத்தை ஆள இருக்கின்ற மாண்புமிகு ஐயா எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற இந்த இளைஞரணி ஆலோசனை கூட்டத்தினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் செயலாளர் என் அன்பு சகோதரர் திருமிகு கே பி கந்தன் அவர்களே, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாநாடு மாவட்ட செயலாளர் அழைப்பு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அவங்க தான் கலந்தாங்க கிடையாது. பொதுச் செயலாளர் எங்க போறாலும் நம்ம அங்கெல்லாம் போக வேண்டியதுதான். அதனால அது மாதிரிலாம் இருக்கு. நிறைய உங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது. தம்பி ச சதீஷ் சொன்ன மாதிரி நம்மளுடைய வேலைகளை இவங்க சொல்ல அவங்க சொல்லலாம் பார்க்கக்கூடாது. நம்மளா இழுத்து போட்டுன்னு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. அது போல உள்ளபடியே இளைஞர் இருக்கிறீங்க, உங்களுடைய பங்கு இந்த இயக்கத்துக்கு தேவை. அதனாலதான் மாவட்ட செயலாளர் அவர்கள் நிறைய பொறுப்புகளை வழங்கி எல்லாரும் செயல்படணும். இவங்களுக்கு பொறுப்பு இல்லை அவங்களுக்கு பொறுப்பு இல்லை, நிறைய குறைகள் வரும்போது மாவட்ட செயலாளர்கள் பரவலாக எல்லாத்தையும் அது முடிவெடுத்து இன்றைக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பதவி வழங்கியிருக்கின்றார்கள். எனவே புதுசாக பதவி வந்தவங்களும் ஏற்கனவே இளைஞர்கள் இருக்கவங்களுக்கும் சொல்றேன். ஏன்னா இளைஞர் இப்பதான் சந்திக்கிறோம். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் மாவட்ட கழகம், அதாவது நம்முடைய தலைமை என்ன கட்டளை மாவட்ட கழகத்தில் சொல்வார்கள். மாவட்ட கழகம், ஒன்றியம், பகுதி, இந்த மாதிரி நகர கழகம்லாம் மாவட்ட செயலர்கள் சொல்லுவாங்க. ஆனா இப்போது வந்து இப்போ அணிலாம் வந்து எல்லா அணியும் இருக்கிற கட்சியிலேயே நம்முடைய கட்சியில் தான் அணி உண்டு, நிறைய அணி உண்டு. சுமார் இருபது அணி கிட்ட இருக்கு. அந்த அணியில கூட கிளைக்கழக வரைக்கும் ஒரு செயலாளர் பொறுப்பு இருக்குதுன்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வேற எந்த கட்சியா இருந்தாலும் சும்மா பேர் வச்சுக்குவான், அமைப்பாளர் அப்படிலாம் வச்சுக்குவான். அதனால இந்த தேர்தல் புரட்சி தமிழர் அவர்களை அரியணையிலே அமர்த்துகின்ற ஒரு தேர்தல். அதனால நம்ம எந்த இதுக்கும் பார்க்க கூடாது. சொன்னாங்க ஐடி விங்கில கூட இது பண்ணும்போது அவங்க மேல வழக்கு போடுறாங்க, அதெல்லாம் பார்த்துக்க முடியும்னு சொல்லிட்டு நேற்று நம்முடைய தலைமை கழக செயலாளர் அருமை அண்ணன் திரு வேலுமணி அண்ணன் கூட சொல்லியிருக்காங்க நேற்று. அதனால நீங்க எதுக்கும் தயங்கக்கூடாது. நம்மளுக்குள்ளதான் நம்மளுக்குள்ள கொஞ்சம் அதெல்லாம் அதெல்லாம் கலந்துட்டு திமுக எல்லாம் விட்டா இப்ப நீ நிறுத்து பந்தாடுவீங்கப்பா, அந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க. அதனால ஒரு செயல் இப்போ பூத் கமிட்டியில் வந்து ஒன்பது பேர் போடணும். அதெல்லாம் மாவட்டம் சொல்லுவாங்க விளக்கமா. அதெல்லாம் நீங்க வந்து ஒதுக்கிடக்கூடாது. அதே போல் நாங்களும் எங்களை மாதிரி ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர்களும் உங்களும் அரவணைச்சு அந்தந்த பகுதியில அந்த ஒன்பது பேர் கொண்ட குழு மாவட்டம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம செய்யணும். அதே போன்று வாக்காளர் லிஸ்ட் கொடுத்தாங்க வாங்கி வாங்கி வச்சுட்டு இது பண்ணுறதுலாம் இல்லை.
செயலாளர் அருமை தம்பி ஏ லோ லட்சுமிகாந்தன் என்கின்ற லோகேஷ் அவர்களுக்கும் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி அவருடைய அனுபவத்தையும் சொல்லி பெரும்பாக்கத்தில் ஐம்பது ஆண்டு காலமாக உள்ளாட்சியாக இருக்கட்டும், அது எந்த தேர்தலாக இருக்கட்டும், அதில் ஆட்சியை அதிமுக தான் என்று ஒரு கொடியை நாட்டிக் கொண்டிருக்கும் அம்மா பேரவையின் துணை செயலாளர், பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் ஆற்றமிக்கு பெரும்பாக்கம் இ ராஜசேகர் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து குன்றத்தூர் ஒன்றிய கழகத்தின் செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை சகோதரர் கே பி இயேசுபாதம் அவர்களே, ஆலந்தூர் பொதுக்குழு உறுப்பினர் எஸ் வரதராஜன் அவர்களே, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர், தலைமை கழக பேச்சாளர், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னென்ன தவறுகளை செய்கிறதோ அதை அனைத்தையும் எடுத்து உடனுக்குடன் சொல்லக்கூடிய ஆற்றமிக்க சகோதரர் தஞ்சை கா ராஜசேகர் அவர்களே, இந்த வருகை தந்திருக்கும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் இணை செயலாளர் சித்தாலப்பாக்கம் பி தாமோதரன் அவர்களே, இந்த மாவட்டத்துக்கு எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் சென்னை மாநகர ஆயிரத்தி இருநூறு வாக்குகளில் நம்ம வந்து ஒரு எழுநூறு ஓட்டு பதிவாகும். எழுநூறு ஓட்டு பதிவாகுதுன்னா நம்ம வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது ஓட்டை நம்ம வாங்க வேண்டும். தம்பி யோகா ஒன்று பண்றேன்னு, ராஜா வந்து ஏதோ கிரிக்கெட் பண்றேன்னு சொல்லிக்கிறாரு, தம்பி ஒன்று பண்ற, எல்லாரும் அவங்கவுங்க சக்திக்கு உங்களால முடிஞ்ச பண்ணீங்க, இல்லைனாலும் முடியலனாலும் யாரு செய்கிறார்களோ அவர் கூட சேர்ந்து நீங்க அந்த கூட்டத்தையோ அந்த நிகழ்ச்சியோ அந்த கொடுக்க நலத்திட்டத்தை நீங்க சிறப்பாக அது கூட இருந்து பண்ணி கொடுக்கணும். அம்மாவுடைய எண்ணம் என்னவென்றால், அம்மா இருக்கும்போதும் சரி மறைஞ்சதும் சரி, அம்மா வந்து பத்து ஏழைகளுக்கு நீங்க ஏதாவது ஒரு உதவி பண்ணா அவங்களுடைய மனசு அவ்வளவு குளிரும். நீங்க வந்து அம்மாவை பார்த்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சா அம்மா அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு பத்து ஏழைக்கு, இல்லாதவர்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, சோறே சாப்பிட முடியாத சாப்பாடு வாங்கி கொடு, துணியே இல்லாதவங்களுக்கு ரெண்டு பேருக்கு துணி வாங்கி கொடு.
தோருங்க தோருங்கண்ணே தோருங்கண்ணே இது பட்டுன்னு வாங்க, பட்டுன்னு வாங்க. அண்ணா டக்குன்னு எப்படி போயிருங்கண்ணா. விவேக் கை வருது. அண்ணா அண்ணா உங்கள் டீமா? ஓகே.